Hello families, welcome back to our channel ElvinMeerauniverse. இந்த சேனலில் இனிமேல் நீங்கள் என்னெல்லாம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோடய லைஃப்பில் டெய்லி நடக்கிற ரொட்டீன்ஸ், அதுக்கப்புறம் நான் பாப்பாவுக்கு என்ன ஃபுட்டெல்லாம் கொடுக்குறேன், அப்புறம் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் இருக்கேன். பட் வந்து இவங்களை வச்சுட்டு என்னால் எதுவுமே பண்ண முடியாது, பார்த்தீங்கனாலே தெரியும். இனி நாங்கள் ஊருக்கு போகலான்னு இருக்கோம். மொழினோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து சென்னையில். நாங்கள் இப்போ வந்து நாகர்கோயிலில் இருக்கோம். எனக்கு அம்மா வீடு வந்து செங்கல்பட்டு, எனக்கு மாமியார் வீடு வந்து நாகர்கோயில். பர்த்டே செலிப்ரேஷன் வந்து அங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக நாங்கள் நாளைக்கு ஈவினிங் வந்து கிளம்புறோம். பஸ்ஸில் தான் போகிறோம். இனிமேல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் டெய்லி வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுறேன். பாப்பாவும் நடுவில் நடுவில் வீடியோக்கு வந்து யார்கிட்டயும் வீடியோ கால் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. அங்கே ஹாய் சொல்லுங்கள் மொழி, டான்ஸ் மொழி, டான்ஸ் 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 ஆடுங்க மொழி, டான்ஸ் டான்ஸ் டான்ஸ். ம் பாப்பாவுக்கு ஒன் இயர் ஆக போகுது. பட் ஒன் இயர் மாதிரி தெரியுதாங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். எல்லாமே பாப்பா ரொம்ப குட்டியாக இருக்குது குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்பா எப்பயுமே இப்போ இந்த ஏஜ் பாப்பா இந்த வெயிட்லேருந்து இந்த வெயிட்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா பாப்பா எப்பயுமே அந்த ஸ்டார்டிங் வெயிட்டில் தான் இருப்பாங்க. ஓகே, அதே பரவாயில்ல, நார்மல் ரேஞ்சில் வந்துடுறாங்க, ஓகே தான். பாப்பாவுக்கு என்னெல்லாம் ஃபுட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் இனிமேல் வர வீடியோஸ்லலாம் போடுறேன். பாப்பாவுக்கு எல்லா ஃபுட்டுமே கொடுக்குறேன், ஃபேட் உள்ள எல்லாமே கொடுக்குறேன். பட் ஃபேட் இங்கே தான் வரல. பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்குது. உங்கள் பாப்பாவும் ஒல்லியாக இருக்குது, வெயிட் கெயின் ஆகலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க. ஏன் ஃபீல் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் நிறைய ஃபீல் பண்ணேன். பாப்பா இப்படி இல்லை, பாப்பாக்கு அது இல்லை, பாப்பாக்கு இது பத்தலை அப்படின்னு சொல்லும்போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். பட் அப்படி ஃபீல் பண்ணி எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. நம்ம அதுக்காக என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம். நான் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது எப்படி இருந்தாலுமே ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. குண்டா இருந்தாலுமே, இப்போ நம்மளுமே குண்டா இருந்தால் குண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒல்லியாக இருந்தாலும் ரொம்ப ஒல்லியா இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைட்டாக இருந்தால் இன்னும் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குள்ளமாக இருந்தாங்கன்னா இது எவ்வளோ குட்டையாக இருக்கு பாரு, குட்டை கத்திரிக்கா அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால அதெல்லாம் காதுலேயே வாங்கக்கூடாது, அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு பாப்பா ஒரு மாதிரி தான். அதுவும் இந்த ஏஜ்ல வந்து பாப்பா வந்து இந்நேரம் நடந்திருக்கணுமே, இந்நேரம் வந்து பாப்பா ஓடணுமே அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, ஒன்றரை வயசு வரைக்கும் பாப்பா நடக்கலாம், அதுக்குள்ள நடப்பாங்க. பத்து மாசத்துல இருந்து ஒன்றரை வயசுக்குள்ள எப்ப வேணாலும் நடப்பாங்க. அதுக்குன்னு அவங்க பாப்பா நடந்துச்சு நம்ம பாப்பா நடக்கல அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க யாரும். அப்புறம் பாப்பாக்கு பால் பத்தல பால் பத்தலன்னு சொல்லியே நம்மளோட மைண்ட் செட்ல பாப்பா நம்ம கிட்ட வந்து பாலே கிடையாது, நம்மளுக்கு வந்து பால் செக்ரேஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா மதருக்குமே பால் செக்ரேஷன்றது கண்டிப்பாக இருக்கும். அந்த பாப்பாக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களுக்கு செக்ரேட் ஆகும். ஒரு சில பாப்பாக்கு வேணா அதிகமாக தேவைப்படலாம். அவங்க வேணா வந்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி ஃபார்முலாவோ அப்படி வேறு ஏதாச்சும் ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்க. நம்ம வந்து எல்லாரும் பால் இல்லை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டிப்ரெஷன்லேயே வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக பால் தான் இல்லை போல அப்படின்னா ரொம்ப தோண ஆரம்பிச்சிடும்.
அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நியூ மாம்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. நல்லா ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், அழுதெல்லாம் இருக்கேன். எல்லா நியூ மாமே கண்டிப்பாக அழாமலாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப கோவப்படாமல் கண்டிப்பாக எந்த மாமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குலாம் வந்து பாப்பா கொஞ்சம் நியூ பார்னாக இருக்கும் போதெல்லாம் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஐயோ நமக்கு பால் இல்லையாமே, நம்ம என்ன பண்ணுறது, இப்படிலாம் ரொம்ப சொல்லவே முடியாது, அந்த வேர்ட்ஸ்ல சொல்லவே முடியாது, அது மாதிரிலாம் இருக்கும். டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க, எதுனாலுமே டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்குது. அது போல் நம்ம அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நம்ம பண்ணிக்கலாம். அதுக்குன்னு வீட்டில் வந்து பெரியவங்க பேச்செல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. யார் எது சொன்னாலும் கேட்டுக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் நான் சொல்ல வரேன். பாப்பாவுக்கு எப்பயுமே நான் ஒரு ஸ்பெஷலான ஃபுட்டு தான் எப்பயுமே செஞ்சு கொடுக்குறேன். ஸ்பெஷலானா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இல்லாமல் அவளுக்குன்னு தனியாக தான் இப்போ வரைக்கும் நான் செஞ்சு கொடுக்குறேன். பட் அதெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்து போட எனக்கு டைம் கண்டிப்பாக இல்லை. இனிமே வந்து ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக அவளுக்கு என்னெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாப்பாவை தனியாக வச்சு பார்த்துடலாம், இதென்ன நாங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்லாம் எல்லாம் சொல்லலாம். பட் வந்து தனியாக பார்க்குறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். எல்லாருமே அவள் அழுகுறா அப்படின்ட்டு ஈஸியாக சொல்லிடலாம். அவங்களோட கண்ணீர் வந்து அவங்க கண்ணிலேருந்து வரும்போது தான் அதோட கஷ்டம் தெரியும். பட் பாப்பாவை தனியாக பார்க்குறதுன்றது ரொம்ப கஷ்டம். நமக்கு அதுவும் ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை, நம்ம மட்டும் தான் எல்லாமே பார்க்கணும் அப்படின்ற போது ரொம்ப கஷ்டம் தான். அவ்வளோதான், இதான் நான் சொல்ல வரேன். நியூ மாம்ஸ் எல்லாருமே தைரியமாக இருங்க, தைரியமாக ஹேண்டில் பண்ணுங்கள். பால் பத்தலைன்ற கதையை மட்டும் காதுலயே வாங்காதீங்க. கண்டிப்பாக எல்லா அம்மாவுக்கும் பால் இருக்குது. பாப்பாவுக்கு நல்லா ஃபீட் பண்ணுங்கள். ஆனால் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் நான் ஃபுட்டெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறமும் பாப்பாவோட வெயிட் வந்து மினிமலாக தான் இருந்துச்சு. ரொம்ப அதிகமான வெயிட் கெயின் இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஓகே ஜெனட்டிக் தான் நம்ம பாப்பாவுக்கு. நானாமே ஒல்லியாக தான் இருப்பேன், நான் ஒன்றும் பெரிய பைல்வான்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் என்னோடய பாப்பா எப்படி இருக்கும், அவளும் ஒல்லியாக தான் இருப்பாள், என்னோடய ஹஸ்பண்டும் ஒல்லியாக தான் இருப்பாங்க. அண்ட் என்னோடய ஃபேமிலியெலாம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். எப்பயுமே ஊருக்கு வந்தேன்னா ஒரு ஒன் மந்த் டூ மந்த் அப்படிலாம் வந்து வீட்டுக்கு திரும்ப ஓடிடுவேன். ஏன்னா அவங்க ஃபேஸெல்லாம் பார்க்காம, அவங்க மூஞ்செல்லாம் பார்க்காம நம்மளால் இருக்கவே முடியாது. அதுவும் என்னோடய கசின்ஸ் அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸே, அவங்க தான். அவங்க இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவங்க இல்லை, எப்பயுமே எல்லோரும் ஒன்றா தான் இருப்போம். கண்டிப்பாக அவங்க எல்லாருமே நான் வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன், இனி வர வீடியோஸில் காட்டுறேன். அவங்க எல்லாரையும் பார்க்குறதுக்காக I am waiting. இனி வந்து பாப்பாவோட பர்த்டே வீடியோ வந்து நான் கண்டிப்பாக ஷூட் பண்ணி போடுறேன். இனிமேல் வந்து இன்னும் கொஞ்சம் ஷாப்பிங் இருக்குது, கிறிஸ்மஸ் ஷாப்பிங், அப்புறம் மொழினோட பர்த்டேக்கு இன்னும் கொஞ்சம் ஷாப்பிங் பேலன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இனிமேல் கண்டிப்பாக வரும். Thanks for வாட்சிங். பாய்.